நடிகர் விஜய் தமிழக வெற்றிக் கழகம் என்ற கட்சியை தொடங்கிய பின்னர் h vinoth இயக்கத்தில் தான் நடிக்கிற ஜனநாயகன் திரைப்படம்தான் கடைசி படம் என்று அறிவித்தார். இந்த படத்தில் pooja hegde, மமிதா பைஜு, பிரியாமணி, பாபி தியோல், கௌதம் வாசுதேவ் மேனன், நரேன் உள்ளிட்ட பல முன்னணி நடிகர்கள் நடித்துள்ளனர். படத்திற்கு anirudh இசையமைத்துள்ளார். பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு ஜனநாயகன் வரும் ஜனவரி 9ஆம் தேதி திரையரங்குகளில் வெளியாக உள்ளது. ஜனநாயகன் படத்தின் இசை வெளியீட்டு விழா டிசம்பர் 27ஆம் தேதி மலேசியாவின் கோலாலம்பூரில் உள்ள புக்கிட் ஜலீல் தேசிய அரங்கத்தில் நடைபெறுகிறது. இதற்காக நடிகர் விஜய் தொடங்கி இசையமைப்பாளர் anirudh, pooja hegde, அட்லி உள்ளிட்ட பலரும் மலேசியாவிற்கு படையெடுத்துள்ளனர்.
எக்ஸைட்டட்னா பயங்கர ஸ்கேலில் நடக்குது. ஆல்மோஸ்ட் 80,000 பேரும் ஏதோ அந்த மாதிரி வராங்க. ஸோ பர்ஃபார்மன்ஸ் இருக்கு, ரொம்ப எக்ஸைட்டட். Thank you.
அடுத்த படமும் விஜய் சார் கூட.
<laughs> இது ஒன் லாஸ்ட் டான்ஸ். Thank you.
மலேசிய நேரப்படி மாலை 6 மணி, இந்திய நேரப்படி சுமார் மாலை 3:30 மணிக்கு ஜனநாயகன் இசை வெளியீட்டு விழா நடைபெற இருக்கும் நிலையில் முழு நிகழ்ச்சியையும் பட உரிமம் பெற்றுள்ள ஜி நிறுவனம் பெற்றிருக்கிறது. எனவே ஜீ தமிழ் தொலைக்காட்சியில் புத்தாண்டு சிறப்பு நிகழ்ச்சியாக ஜனவரி 4ஆம் தேதி ஜனநாயகன் ஆடியோ லான்ச்சை ஒளிபரப்ப திட்டமிட்டுள்ளதாக தெரிகிறது. எப்போதுமே தனது பட விழாக்களில் குட்டி ஸ்டோரி சொல்வதை வழக்கமாக வைத்திருக்கும் விஜய் தனது கடைசி பட விழாவில் என்ன குட்டி ஸ்டோரி சொல்லப்போகிறார் என்ற எதிர்பார்ப்பு ரசிகர்கள் மத்தியில் உள்ள நிலையில் அதை லைவாக எந்த டிஜிட்டல் தளத்திலும் டிவியிலும் இன்று பார்க்க முடியாது. அதே நேரம் விஜய் பேச்சின் ஹைலைட்ஸ், இசை வெளியீட்டு விழாவின் முக்கிய தருணங்களை அங்குள்ள விஜய் ரசிகர்கள் சோசியல் மீடியாவில் பகிர்வதற்கு வாய்ப்புகள் அதிகமுள்ளன. விஜய் திரைத்துறையில் உச்ச நட்சத்திரமாக இருக்கும்போது அரசியலில் அடியெடுத்து வைத்து சினிமாவுக்கு குட்பை சொல்லியிருப்பது அவரது ரசிகர்களுக்கு வருத்தமான செய்தியாக இருக்கும் என நடிகர் சரத்குமார் தெரிவித்துள்ளார்.
ஜனநாயகன் வந்து எடுபடுமா எடுபடாதா?
ஜனநாயக நாட்டில் தான் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கிறோம். ஜனநாயகம் எடுபடுமா எடுபடாதா? ஜனநாயக நாடு தானே இந்தியாவே, one of the biggest democracy. நீங்கள் திரைப்படத்தை பற்றி கேட்க வேண்டாம் என்கிட்ட. திரைப்படத்தை பற்றி மக்கள் தான் படம் பார்த்து சொல்லணும்.
அந்த படம் அவருக்கு கடைசி படம். நீங்க நடிகரா இருந்து அதை எப்படி பாக்குறீங்க?
இல்லை, நல்ல ஒரு உச்சத்தில் இருக்கும்போது அவர் வந்து அரசியல் வந்திருக்காரு. அதனால் இந்த படம் வந்து இதுக்கப்புறம் நடிக்க மாட்டேன்னு சொல்லியிருக்காரு. அது வந்து அவருடைய ஆடியன்ஸுக்கு வந்து வருத்தமாக தான் இருக்கும்.